mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி ஏ முகுந்தன் முரளி.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரஜோதயாகாது. ஓம் குலதேவதா வித்மகே காமேஸ்வராய தீமகே தன்னோ நித்ய பிரஜோதயாகாது. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எனக்கு ஜோதிடத்தில் ஒரு பிள்ளையார் சுழியை போட்ட எனது முதல் குருநாதர் திரு கே வி வரதராஜன் அவர்களையும் வணங்கி, அடுத்தபடியாக ஜோதிடத்தில் எனக்கு உயிரெழுத்துக்களை கற்றுக் கொடுத்த திரு முகுந்தன் முரளி ஐயாவையும் வணங்கி, மற்றும் ஜோதிடத்தில் ஏனைய கருத்துக்களை ஒவ்வொருவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். அத்தனை ஜோதிட குருமார்களும் நமக்கு குருமார்கள்தான். ஆகவே அனைத்து குருமார்களையும் வணங்கி எனது உரையை துவக்குகிறேன். ஐயா இன்னைக்கு எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானின் மகிமைகள். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரஜோதயாகாது. ஓம் ஸ்ரீ சனீஸ்வராய நம. சனி பகவான் மகிமைகள். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சனி பகவான் அப்படின்னாலே பயப்படக்கூடிய நபர்கள் தான் அதிகம். ஆனால் சனியை போல கொடுப்பவர்கள் யாரும் இல்லை. சனி பகவான் நின்ற இடம் சிறப்பு. சனி பகவான் வந்து எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த இடத்தை வந்து சிறப்பாக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு கிரகம் யாருன்னு கேட்டால் சனி பகவான் தான். ஆனால் அவர் பார்க்கும் இடம் வந்து பாழ். அதனால தான் சொல்லுவாங்க, சனி பகவானை நேருக்கு நேர் நின்று வணங்கக்கூடாது, சற்று நகர்ந்து நின்று ஓரமாக நின்று வணங்கணும்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னாக்கா, நின்ற இடம் சிறப்பு, அவருடைய பார்வைப்படும் இடங்கள் வந்து பாழாகும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அவருடைய பார்வை வந்து நம்மளோட மேலே வந்து நேரடியாக விழக்கூடாதுன்றது காரணத்துக்காக அந்த ஒரு வார்த்தைகளை சொல்லியிருப்பாங்க.
சனி கொடுக்க யார் தடுப்பார்? சனியை போல யார யாராலையும் கொடுக்க முடியாது. அவர் ஒரு நீதிமான், கர்மக்காரகன். ஆட்சி வீடு மகரம் கும்பம். அடுத்தடுத்த வீடுகள் வந்து யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவானை தவிர வேற எந்த கிரகங்களுக்கும் அடுத்தடுத்த வீடுகள் கிடையாது. மகரமும் கும்பம் அடுத்தடுத்த வீடுகள். ஏழரை சனி கண்டாலே நிறைய பேர் பயப்படுவாங்க. ஆனா சனி பகவான் அவர் ஏழரை சனி காலகட்டத்தில் அவங்களுக்கு உண்டான வேலையை, அவங்களுக்கு உண்டான கடமையை சரிவர யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டார்ன்றது ஒரு நியதி இருக்கு. தன் தொழிலை தன் தொழிலை வந்து ஒழுங்காக நடத்துபவர்களுக்கு சனி பகவான் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க மாட்டார். அதே மாதிரி யாரெல்லாம் வியர்வை சிந்தி உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார். காரணம், அந்த வியர்வை நாற்றம் வந்து அவருக்கு பிடிக்காது. அதனால சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பயப்படக்கூடிய விஷயங்கள் வந்து தேவையில்லாத விஷயங்கள். அவருடைய வீடு வந்து துலாம் வீடு வந்து உச்ச வீடு, மேசம் வந்து நீச்ச வீடு. சனி பகவான் வந்து யாருக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் கட்டுப்படுவார். அது யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா காலபைரவர். அவரோட குருநாதர் வந்து காலபைரவர். அந்த காலபைரவரை யாரெல்லாம் பிடிச்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு கஷ்டங்களையும் கொடுக்க மாட்டார் சனி பகவான். அதே போல சனி பகவானுக்கு வந்து யாரா ஒரு நிவர்த்தி, என்ன சொல்றது, கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு உன்னதமான கடவுள் யாரான்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் தான். சிவபெருமானை வணங்கக்கூடியவர்களுக்கு சனி பகவானால் எந்த ஒரு இன்னல்களும் ஏற்படாது அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால ஏழரை சனி நடக்கிறவங்களோ இல்லை அஷ்டமத்து சனி நடக்கிறவங்களோ இதை மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே சிவபெருமானை அதிகமாக வழிபட்டால் அவர்களுக்கு வந்து சனியினால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் வந்து மிக குறைவாக இருக்கும். சனி பகவான் எந்த வீட்டில் நீச்சம் அடைந்திருக்கிறாரோ அவர்களுக்கு வந்து நல்ல பலன்களையே கொடுக்கக்கூடியவர். நீச்சமடைந்த வீடுன்னு சொல்லுவாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து நல்ல பலன்களை வந்து அள்ளி அள்ளி கொடுப்பார். சூரியனோட புத்திரன் என்று சொல்லப்படுகிறவர். சூரியன் சனி சேர்ந்தால் மகனுடைய விருப்பம் ஒன்று, தந்தையினுடைய விருப்பம் ஒன்றாக இருக்கும். சூரியன் உச்சமாகும் வீட்டிற்கு சனி பகவான் பாதகாதிபதி. கும்பம் சனி பகவானின் வீடு. சனி பகவான் உச்சமாகும் வீடு துலாத்திற்கு சூரியன் வீடு பாதகாதிபதி. பதினோராம் வீடு வந்து ஆசை, லாபம், பேராசை, எதிர்பார்ப்பு. சனி பகவானோட பத்தாவது பார்வை வந்து ஒரு கர்ம பார்வை.
சனி பகவான் பத்தாம் பார்வையில் என்ன கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்தோட கர்மாவை நாம் வந்து குறைவ குறைச்சிக்கணும். அதே போல் சனி பகவான் இருக்கிற இடம் வந்து ரொம்ப கனமாக இருக்கும். எந்த இடத்துல எந்த பாவகத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த பாவகம் வந்து ரொம்ப கனமானதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் அந்த பாவகம் வந்து ரொம்ப அதிர்ஷ்டமானதுன்னு கூட சொல்லுவாங்க. அதே போல் சனி பகவான் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறாரோ அந்த கிரகத்தோட தன்மைகளை உள்வாங்கி அவர் வந்து செயல்படுவார். சனி பகவான் இருக்கும் இடங்கள் வந்து ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயங்களாகவும் துக்கம் நிறைந்த இடமாகவும் அழுக்கு நிறைந்த இடமாகவும் இருந்து கொண்டே இருக்கும். இதையும் தாண்டி ஆனால் வருமான ரீதியில ஒரு அதிர்ஷ்டத்தை சனி பகவான் அள்ளி கொடுத்துருவார். லக்னத்தில் சனி பகவான் இருந்தால் திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு ரெண்டாவது குழந்தை சம்பந்தமான கவலையும் இருக்கும். சனி பகவானுக்கு பரிகாரம் யாருன்னாக்கா சிவன் தான். நான் முதலே சொன்ன மாதிரி அந்த சிவபெரு சிவபெருமானை சரணடைந்தால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் வந்து அவங்களுக்கு குறையும். சனி பகவானின் காரகங்கள் அனைத்தும் இயங்கக்கூடிய ஒரே ஒரு உன்னதமான இடம் காசி. அந்த காசியிலே பைரவர் வந்து ஒரு விசேஷமான நிலையில் இருப்பார். அதுக்காக தான் நிறைய பேர் வந்து ஏழரை சனி நடக்கிறவங்களோ இல்லை ஏழாம் இடத்தில் சனி இருக்கிறவங்களோ காசிக்கு போனால் ஒரு நிவர்த்தி கிடைக்குன்றது சொல்லப்பட்டிருக்கிற உண்மை. ஏன்னா அவருடைய குருநாதர் வந்து பைரவர். காசியில் வந்து காகமே பறக்க பறக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க. லக்னத்தில் சனி பகவான் இருந்தால் வாழ்க்கையை முடித்து கொள்ளும் எண்ணம் வந்து அவங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு மனசு அழுத்தத்தில் ஒரு தவறான முடிவுகளை வந்து எடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே இருந்துட்டு இருப்பாங்க. உலக புகழ் உடையவர் எல்லாருமே, யாரெல்லாம் உலக பிரசித்தி பெற்றவர்கள் எல்லாருக்குமே லக்னத்தில் சனி பகவான் இருந்தவங்க தான் அதிகமாக ஃபேமஸ் ஆகியிருப்பாங்க. கடகத்தில் சனி பகவான் இருந்தாக்கா அவங்க கம்பல்சரி காசிக்கு போனால் ஒரு பெரிய நிவர்த்தி கிடைக்குன்றது ஒரு ஐதீகம் இருக்கு. அதே போல சிம்ம சிம்மத்தில் சனி பகவான் இருந்தால் அவங்கெல்லாம் ஒன்று இமயமலைக்கு போகலாம், அடுத்தபடியாக திருவண்ணாமலை சென்றால் அவர்களுடைய வாழ்வு வந்து சிறப்பாக அமையும். வசதி இருந்தால் காசிக்கு போகலாம், வசதி இல்லாதவங்க திருநள்ளாருக்கு போகலாம். காசிக்கு தான் போகணும் அப்படின்றது கட்டாயம் இல்லை. அதுவும் வசதி இல்லை, திருநள்ளாருக்கும் போக முடியல அப்படின்னாக்கா ஏழை எளிய குழந்தைகளுக்கு வந்து செருப்பு வாங்கி கொடுக்கலாம். அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும். அப்படி இல்லையா நம்ம வீட்டில் இருக்கிற அம்மாவுடைய காலை பிடிச்சு விடலாம்.
தாயாரின் காலை வந்து பிடிச்சு விடுறது சனி பகவானுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சேவையாக இருக்கும். லக்னத்தில் சனி பகவான் இருந்தால் உடல் முழுசும் ஒரு வலி இருக்கும். அந்த உடல் முழுக்க லக்னம்னாக்கா இந்த உடம்பு புல் முழுக்க தான் லக்னம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால அந்த உடல் முழுக்க ஒரு வலி இருக்கும். இரண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறாருனாக்கா அவங்களுக்கு வந்து பல், கண் இந்த இந்த மாதிரி இடங்கள்ல வந்து வலி இருக்கும். மூன்றாவது இடத்துல சனி பகவான் இருந்தால் தொண்டையில வலி இருக்கும். நான்காவது இடத்துல சனி பகவான் அமர்ந்திருந்தா நெஞ்சுக்குள்ள வலி இருக்கும். ஐந்தாவது இடத்துல சனி பகவான் இருந்தால் வயிற்று பகுதியில் வலி ஏற்படும். ஆறாவது இடத்தில் சனி பகவான் இருந்தால் அடிவயிற்றில் வலி இருக்கும். அதே போல ஏழாவது இடத்துல சனி பகவான் இருந்தால் இந்த யூரினரி ட்ராக்ல வலி இருக்கும். எட்டாவது இடத்துல சனி பகவான் இருந்தால் தொடைப்பகுதியில் வலி இருக்கும். ஒன்பதாவது இடத்துல சனி பகவான் இருந்தால் மூட்டு வலி இருக்கும். பத்தாவது இடத்துல அதே போல சனி பகவான் அமர்ந்திருந்தால் மூட்டுக்கு கீழே இருக்கிற கால் பகுதியில் வலி இருக்கும். பனிரெண்டாவது இடத்துல பதினோராவது இடத்துல சனி பகவான் அமர்ந்திருந்தால் கணுக்கால்களில் வலி இருக்கும். பனிரெண்டாவது இடத்துல அமர்ந்திருந்தால் பாதத்தில் வலி இருக்கும். ஆனால் இதே யோகாதிபதியா சனி பகவான் வந்துட்டார்னா அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் குறைச்சிடுவார். அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, கழிவு தான் சனி பகவான். நீங்கள் செய்யும் செய்த எல்லா பாவங்களுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கணும்னா உணவு சார்ந்த தானங்களை வந்து செய்யணும். உணவு சார்ந்த தானங்களை செஞ்சாக்கா அது அடுத்தபடியா என்னவா மாறும்னா ஒரு கழிவா மாறிடும். அப்போ அந்த கழிவா போகும்போது உங்களுடைய பாவங்கள் எல்லாம் கழியுன்றது ஒரு உன்னதமான உண்மை. அப்போ நீங்க நீங்க தானம் செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாம் உணவு சார்ந்த தான பொருளா இருந்ததுனாக்கா உங்களுடைய கர்மா வந்து சீக்கிரமா கழியுன்றது ஒரு உன்னதமான உண்மை. அதே போல இந்த சனி பகவானுக்கு உரிய மிகப்பெரிய ஒரு பரிகார ஸ்தலமாக காஞ்சிபுரத்தில் ஒரு ஒரு ஆலயம் இருக்கு. காஞ்சிபுரம் பக்கம், ஆனால் காஞ்சிபுரத்தை ஒட்டின மாதிரி தான் இருக்கும். ஆனால் மாவட்டம் வந்து திருவண்ணாமலை மாவட்டம், வெண்பாக்கம் வட்டம். அந்த கிராமத்தோட பேரே குரங்கினில் முட்டம். இந்த சனி பகவானுக்குரிய மிகப்பெரிய ஒரு பரிகார ஸ்தலமாக இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. வாலீஸ்வரர் திருக்கோவில். அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா வாலீஸ்வரர் திருக்கோவில். இதே ஸ்தலம், இந்த ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இமயன் பூஜித்த ஸ்தலம். ஆதலால் யம பயம் இல்லை. யமனுக்கு யமனுக்கு வந்து பயப்பட வேண்டிய பயப்பட வேண்டியது இல்லைன்றது இந்த கோவிலுக்கு போனாக்கா அது தெரியும். அதே மாதிரி அதே போல சனி பகவானை பிரீத்தி செய்யக்கூடிய ஸ்தலமாக இந்த ஸ்தலம் வந்து விளங்குகிறது.
ஜாதகத்தில் சனி பகவான் கெட்டு இருந்தாலும் தீய பலன்களை தரும் அமைப்பில் இருந்தாலும் வழிபட வேண்டிய ஒரு உன்னதமான ஸ்தலமாக இந்த ஸ்தலம் இருக்குது. தொண்டை மண்டல தேவார பதிகம் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இந்த ஸ்தலம் வந்து ஆறாவது ஸ்தலமாக விளங்குது. காஞ்சிபுரத்திலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் வந்து பாலாற்றின் தென்கிழக்கே கரையில வந்து அமைஞ்சிருக்கு. மூலவர் வந்து சுயம்புலிங்கமாக அருள்பாலிக்கிறார். அருள்மிகு வாலீஸ்வரர். இந்த கோவில் வந்து ஈஸ்வரர் வந்து மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். அம்மன் வந்து இறையார் வளையம்மன். தலவிருட்சம் வந்து இழந்த மரம். இந்த கோவிலோட தலவிருட்சம் வந்து இழந்த மரம். தீர்த்தம் வந்து காக்கை மடு. உள்பிரகாரத்தில் விநாயகர், சுப்பிரமணியர், காசி விஸ்வநாதர், பைரவர், சூரியன், நவகிரகங்கள், சப்த கன்னிமார்கள், திருஞான சம்பந்தர் இது போன்ற அவர்களுடைய ஸ்தலங்கள்லாம் உள்ள அமைஞ்சிருக்கு. குரங்கு வாணி குரங்கு வாலி அணில் முட்டம் காக்கை பூஜித்து பேறு பெற்றதால் இந்த ஸ்தலம் வந்து குரங்கினில் முட்டம் என்று பெயர் பெற்றது. அவற்றில் குறிக்கும் சிற்பங்கள் கோயிலின் வாசலில் இடம்பெற்றுள்ளது. குரங்கு வாலி வழிபட்ட காரணத்தால் இறைவனுக்கு வாலீஸ்வரர் என்றும் பெயர் பெற்று, காக்கை வழிபட்டதால் குறிக்கும் முறையில் கோயிலை சுற்றியுள்ள மடு காக்கை மடு அப்படின்னு ஒரு பெயரும், இந்த பக்கத்தில் ஒரு மடு ஓடை மாதிரி ஓடும், அதுக்கு காக்கை மடுன்னு பெயர் இருக்குங்க. சனீஸ்வரனின் வாகனம் ஆதலால் காக்கை வழிபட்டதால் சனீஸ்வரனுக்கு சிறந்த பரிகார ஸ்தலமாக இந்த ஸ்தலம் வந்து அமைஞ்சிருக்கு. இவ்வூரை வந்து காளியூர் கோட்டத்து இழுகழி நாட்டு மாமண்டூர் பற்றத்து பல்லவபுரம் ஆன திருக்குரங்கினில் முட்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நாள்தோறும் ஆறுகால பூஜை இந்த ஆலயத்தில் நடக்குது. கார்த்திகை மாதத்துல லட்சதீப பெருவிழா வந்து இந்த ஆலயத்தில் நடைபெற்றுக்கொண்டு நடைபெறும். வருஷ வருஷமும் நடக்கிறோம் நட நடக்கிறது. கோவிலுக்கு அருகே அரை கிலோமீட்டர் தூரத்தில் குடைக்கோயில் உள்ளது. இந்த கோவிலில் வந்து கோவில் தூணில் வந்து இறைவன் பெயர் கல்லடை காத்தாழ்வார் என வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆகவே இந்த சனி தோஷங்கள்லாம் நீங்கணும்னாக்கா காசிக்கு போகலாம், திருநள்ளாறு போகலாம், இங்கே காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற குரங்கினில் முட்டம் அப்படின்ற ஒரு ஆலயத்துக்கும் சென்று வழிபட்டால் சனியினால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் தீங் நீங்கும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்து இந்த மேடையை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் தலைவர் எனது குருநாதர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய சரவணன் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கின்றது உங்களுடைய கைத்தட்டலோடு. அடுத்தபடியாக நம்முடைய லோகநாதன் ஐயா.